எல்லாருக்கும் வணக்கம். திராவிட இயக்கங்கள் உருவாகிறதுக்கு முன்னாடியே தந்தை பெரியார் அவரோட அப்பா பாட்டன் பூட்டன் எல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம தமிழர்கள் மத்தியில் சமத்துவத்தை உருவாக்க போராடியவர் தான் நம்ம எல்லாருக்கும் குலதெய்வமாக இருக்கிற Ayyanar. அதனால தான் Ayyanar குறிப்பிட்ட ஒரு சாதிக்கு மட்டும் குலதெய்வமாக இல்லாமல் தமிழ்நாடு முழுக்க இருக்க அனைத்து தமிழ் மக்களுக்கும் அனைத்து சாதி மக்களுக்கும் குலதெய்வமாக இருக்கிறார். ஒரு பழமொழி கூட இருக்குது, ஊருக்கு ஒரு பிடாரி ஏரிக்கு ஒரு Ayyanar அப்படின்னு. அதாவது Ayyanar ஒரு குறிப்பிட்ட கிராமத்துக்கு குலதெய்வமாக இல்லாமல் தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அனைத்து கிராமங்களுக்கும் குலதெய்வமாக காவல் தெய்வமாக Ayyanar இருக்கார். அப்படிப்பட்ட ஐயனாரை நம்ம எல்லாரும் சிலை வடிவில் பார்த்துருப்போம். ஆனால் ஒரு பாண்டிய மன்னர் ஐயனாருக்கு ஒரு ஓவியம் வரைஞ்சிருக்காரு 2000 வருஷத்துக்கு முன்னாடியே. அந்த ஓவியம் இன்னைக்கு வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. ஆனால் என்ன, அது இப்போ கொஞ்சம் அழியிற நிலைமையில இருக்குது. அந்த ஓவியம் எங்கே இருக்குது, அது எந்த பாண்டிய மன்னரால் வரையப்பட்ட ஓவியம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், பல ஆச்சரியமான தகவல் உங்களுக்கு காத்திருக்கு. அந்த ஓவியம் எங்கே இருக்குது, அதை எந்த பாண்டிய மன்னர் வரைஞ்சாரு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஐயனாரை பற்றி சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்ம இந்திய சமூகம் சாதிய கட்டமைப்பால் ஆன சமூகம். அந்த சாதியை பயன்படுத்தி மக்களை அடிமைப்படுத்துறதுக்காக ஆரியர்கள் உருவாக்குன வேதங்களுக்கு எதிராக நம்ம இந்தியாவில் உருவான சமயங்கள் தான் புத்திசம், Jainism. இந்த புத்திசத்தை உருவாக்குனவர் புத்தர், ஜெயினிசத்தை உருவாக்குனவர் மகாவீரர். இவங்க ரெண்டு பேரும் வாழ்ந்த அதே காலகட்டத்தில் நம்ம தமிழ்நாட்டில் ஆரியர்கள் உருவாக்குன வேதங்களுக்கு எதிராக மற்கலி கோசாலர் அப்படிங்கிற தமிழர் ஆசிவகம் அப்படிங்கிற சமயத்தை உருவாக்குறாரு. மற்கலி கோசாலர் மட்டும் உருவாக்கல, அவர் தலைமையில அவர் உட்பட 7 தமிழறிஞர்கள் ஒன்னா சேர்ந்து ஆசிவகம் அப்படிங்கிற சமயத்தை உருவாக்குறாங்க. இந்த மற்கலி கோசாலரை தான் இன்னைக்கு நம்ம ஐயனாரா வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், மற்கலி கோசாலர் தான் Ayyanar அப்படின்னா அப்ப Ayyanar கோயில்ல Ayyanar கூட இருக்கிற பூர்ணாதேவி, புஷ்கலாதேவி இவங்க ரெண்டு பேரும் யாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். நம்ம எல்லாரும் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம், அந்த பூர்ணாதேவியும் புஷ்கலாதேவியும் ஐயனாரோட மனைவிகள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம்ல. ஆனால் அதுதான் கிடையாது. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அவங்க ரெண்டு பேரும் பெண் தெய்வங்களே இல்லை, அவங்க ரெண்டு பேரும் ஆண் தெய்வங்கள். அந்த ஆண் தெய்வங்கள் எதுக்காக Ayyanar கூட இருக்காங்க அப்படிங்கிற கேள்வி வரும்ல, அதுக்கான பதிலும் நான் அந்த வீடியோ சொல்றேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. ஆசிவகத்துல நிறக்கோட்பாடுன்னு ஒன்று இருக்குது. அதாவது என்னன்னா, இப்போ நம்ம கராத்தேல ஃபர்ஸ்ட் போய் சேர்றோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒயிட் பெல்ட் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் ஆரஞ்சு, க்ரீனு, அதுலேயே நம்ம நல்லா மாஸ்டர் ஆயிட்டோம்னா பிளாக் பெல்ட் கொடுப்பாங்களே. அதே மாதிரி ஆசிவகத்திலையும் நிறக்கோட்பாடு இருக்குது. இதை பற்றி மணிமேகலையில் ஒரு பாட்டு இருக்குது. அந்த பாட்டை நான் உங்களுக்கு இப்போ வாசிச்சு காமிக்கிறேன். கரும்பிறப்பும் கருநில பிறப்பும் பசும்பிறப்பும் செம்பிறப்பும் பொன்பிறப்பும் வெண்பிறப்பும் என்று இவ்வாறு பிறப்பின் மேவி பண்புற வரிசையிற் பார்பட்டு பிறந்தோர் கலிவெண் பிறப்பிற் கலந்து வீடணைகுவரே. அதாவது என்னன்னா, மொத்தம் 6 நிலைகள் இருக்கு. ஒரு ஒரு நிலைக்கும் 3 சப் லெவல். அப்போ 6 × 3 18. இந்த 18 நிலைகளையும் கடந்து யார் வர்றாங்களோ அவங்க வீடு பேறு அடைந்துருவாங்க அப்படின்னு அர்த்தம். அதாவது ஆசிவக மரபுப்படி முக்தி அடைஞ்சிருவாங்க அப்படிங்கிறது தான் இந்த பாடல், மணிமேகலை பாடல் சொல்லுது. அது என்ன 18, எதுக்காக அந்த 18 தேர்ந்தெடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்ல, அதுக்கான பதிலை Ayyanar பிள்ளை தமிழ் சொல்லுது. அந்த பாட்டை நான் இப்போ அப்படியே வாசிச்சு காமிக்கிறேன். பகரறிய குற்றங்கள் 18மே நீத்த பரமூர்த்தி யாவனவனே, அதாவது என்னன்னா, 18 குற்றங்களை கடந்து யார் ஒருத்தன் வரானோ அவன்தான் ஆசிவக மரபுபடி முக்தி அடைஞ்சவன் அப்படிங்கிறத தான் இந்த பாட்டு சொல்லுது. இந்த 18 குற்றங்களை தான் 18 நிலைகளாக, 18 படிகளாக, 18ஆம் படி கருப்பராக நம்ம எல்லா Ayyanar கோயிலையும் சாமியா வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் அழகர் கோயிலில் 18ஆம் படி கருப்பர்னு சொல்லிட்டு அந்த வெறும் அந்த 18 படிகளை சாமியா கும்பிடுறாங்க. இப்போ Ayyanar கூட இருக்கிற பூர்ணாதேவி, புஷ்கலாதேவி இவங்க யாரு அப்படிங்கிறத சொல்றேன். ஆசிவக மரபுப்படி இந்த 18 குற்றங்களையும் நீக்கி ஆசிவகத்துல முக்தி அடைஞ்சது மொத்தம் மூணே மூணு பேர் தான். ஒருத்தர் மற்கலி கோசாலர், அவரை தான் நம்ம ஐயனாரா அந்த நடுவில் இருக்கார்ல ஐயனாரா வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது பூரண காயபர், அவரை தான் நம்ம பூரணாதேவி அப்படின்னு சொல்லி கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். மூணாவது கனி நந்தஸ்ரீய இயகன், அந்த இயகனை தான் நம்ம பொற்கலை புஷ்கலாதேவி அப்படின்னு Ayyanar கோயிலில் சாமியாக கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த கனி நந்தாசிரிய இயகனுக்கு தான் நம்ம பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன் மதுரை மாங்குளம் மீனாட்சிபுரம் அரிட்டாப்பட்டி இருக்குல்ல அந்த பகுதியில் இருக்கிற மலைகளில் சமணர் படுக்கைகளை அமைத்து கொடுத்தாரு. உங்க எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரலாம், என்னடா சமணர்கள்னா அது ஜைனர்கள் தானே, ஜைனர்களுக்கு தானே அந்த படுக்கையெல்லாம் அமைச்சு கொடுத்தது, நீ என்ன அதை கொண்டு வந்து ஆசிவகத்தோடையும் Ayyanar கூடையும் ஐயனாருக்கு அமைச்சு கொடுத்தது அப்படின்னு சொல்ற அப்படிங்கிற கேள்வி வரலாம். சமணர்கள்னா ஜைனர்கள் கிடையாது, ஆசிவகத்தை சேர்ந்தவங்க தான் உண்மையான சமணர்கள். இதை பற்றி பேராசிரியர் கா நெடுஞ்செழியன் ஒரு புத்தகமே எழுதியிருக்காரு, சமணர்கள் ஜைனர்களா அப்படிங்கிற புத்தகம் எழுதியிருக்காரு. நானும் இதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோவில் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு அந்த வீடியோ போய் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ இந்த இடத்துல ஒரே ஒரு சான்றை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். சிவஞான சித்தியார் அப்படிங்கிற சைவ நூலில் அன்னதோர் வாய்மை ஆசிவகன் சமணர்களில் கூறும் அப்படின்னு சிவஞான சித்தியார்ல ஒரு பாட்டு இருக்கு. இந்த பாட்டோட பொருள் என்னன்னா, ஆசிவகம் என்னும் சமணன் அவனோட கொள்கையை சொல்றான் அப்படிங்கிறதான் இந்த பாட்டோட பொருள். இந்த பாட்டுல டைரக்டாவே ஆசிவகத்தை சேர்ந்தவங்க தான் சமணர்கள் அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காங்க. இப்போ வரைக்கும் நம்ம 3 விஷயத்தை பத்தி பார்த்துருக்கோம். Ayyanar யாரு, Ayyanar கூட இருக்கிற பூர்ணாதேவி புஷ்கலாதேவி யாரு, அதே மாதிரி சமணர்கள் யாரு, ஆசிவகத்தை சேர்ந்தவங்க தான் சமணர்கள், ஜைனர்கள் சமணர்கள் கிடையாது அப்படின்னு மொத்தம் 3 விஷயத்தை இது வரைக்கும் பார்த்துருக்கோம். இப்ப ஐயனாருக்காக பாண்டிய மன்னர் வரைஞ்ச ஓவியம் எங்கே இருக்கு, அதை எந்த பாண்டிய மன்னர் வரைஞ்சாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். உலக புகழ் பெற்ற சித்தனவாசல், அந்த சித்தனவாசல் மலைக்கு மேல சமணர் படுக்கைகள் இருக்கு. அந்த சமணர் படுக்கைகள் ஜெயினர்களுக்காக அமைச்ச படுக்கைகள் இல்லை, அது ஆசிவகத்தை சேர்ந்தவங்களுக்காக அமைத்து கொடுக்கப்பட்ட சமணர் படுக்கைகள். சித்தனவாசல் மலை அடிவாரத்துல குடைவரை கோயில் இருக்கும். அந்த குடைவரை கோயிலுக்கு நீங்க போய் உள்ள என்ட்ரானீங்கன்னா ஃபர்ஸ்ட் 2 தூண் இருக்கும். அந்த 2 தூண்லையும் ஃப்ரண்ட்ல ஆடல் மகளிரோட உருவங்களை வரைஞ்சிருப்பாங்க. அதே தூண்ல லெஃப்ட் சைடில் பாண்டிய மன்னனோட உருவத்தை வரைஞ்சிருப்பாங்க. அது எந்த பாண்டிய மன்னன் அப்படிங்கிறத இந்த வீடியோ கடைசியில் நான் சொல்றேன். அப்படியே அந்த தூணை தாண்டி நீங்க உள்ள போனீங்கன்னா ரைட் சைடில் பார்சுநாதர் 5 தலை நாகத்தோட இருப்பார். அப்படியே லெஃப்ட் சைடில் அங்கே இருக்கிறது மகாவீரர் அப்படின்னு அங்கே இருக்க கைடு சொல்லுவார். என்னைய பொறுத்த அளவுக்கு அது ஆதிநாதராக இருக்க தான் அதிக வாய்ப்புகள் இருக்கு. அப்படியே நீங்க கருவறைக்குள்ள என்ட்ரானீங்கன்னா அங்கே 3 பேருக்கு தனித்தனி சிலைகள் இருக்கும். அந்த 3 பேரும் நம்ம Ayyanar கோயிலில் வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம்ல, Ayyanar, பூர்ணாதேவி, புஷ்கலாதேவி, இவங்க 3 பேரும் ஒன்று தான்.
அதாவது ஆசிவக மரபுப்படி முக்தி அடைஞ்ச மற்களி கோசாலர், பூரண காயபர், கனி நந்தாசிரிய ஏகன் இவங்க 3 பேருக்கும் பாண்டிய மன்னன் அமைத்து கொடுத்த கோயில் தான் சித்தனவாசல் குடைவரை கோயில். இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா, நம்ம எல்லாருக்கும் குலதெய்வமா இருக்கிற ஐயனாருக்கு பாண்டிய மன்னன் அமைச்சு கொடுத்த கோயில் தான் உலக புகழ் பெற்ற சித்தனவாசல்ல இருக்கிற குடவரை கோயில். அந்த குடவரை கோயிலுக்கும் அங்க இருக்க ஓவியங்களுக்கும் ஜெயினர்களுக்கும் எந்த சம்பந்தமும் எந்த தொடர்பும் கிடையாது. இப்போ நீங்க சித்தனவாசல் குடவரை கோயில் கருவறைக்குள்ள இருந்து அப்படியே வெளியே வந்து அண்ணாந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கதான் நம்ம பாண்டிய மன்னர்கள் வரைஞ்ச ஓவியங்கள் இருக்கு. அந்த ஓவியத்துல தான் நம்ம ஐயனாரும் இருக்காரு. இப்ப அந்த ஓவியத்துல என்ன வரைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம எல்லா Ayyanar கோயில்லையும் இருக்கிற தாமரை குளத்தை தான் அந்த ஓவியத்திலையும் வரைஞ்சிருப்பாங்க. அந்த தாமரை குளத்துக்குள்ள யானை இருக்கும். யானை வந்து ஆசிவகத்தோட அடையாளம், அதனால அந்த யானையை வரைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி காளை இருக்கும். காளை வந்து ஆதிநாதரோட அடையாளம், அதனால அந்த காளையை வரைஞ்சிருக்காங்க. மீன் இருக்கும். நம்ம எல்லாருக்குமே தெரியும் மீன் வந்து பாண்டியர்களோட சின்னம், அதனால அந்த தாமரை குளத்துக்குள்ள பாண்டியர்களோட சின்னமான மீனை வரைஞ்சிருப்பாங்க. ஏன்னா இந்த ஓவியத்தை வரைஞ்சது பாண்டியர்கள். அதே மாதிரி அந்த ஓவியத்துக்குள்ள 3 மனிதர்கள் நிக்கிற மாதிரி வரைஞ்சிருப்பாங்க. யார் அந்த 3 பேர் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க தான் நம்ம Ayyanar கோயிலில் இருக்கிற Ayyanar, பூர்ணாதேவி, புஷ்கலாதேவி. அதாவது அவங்களோட இயற்பெயர் மற்களி கோசாலர், பூரண காயபர், கனிநந்தஸ்ரீய ஏகன். இப்போ அந்த ஓவியத்தில் யார் மற்களி, யார் பூரண காயபர், யார் கனிநந்தஸ்ரீய ஏகன் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்ல, அதுக்கான பதில் அந்த ஓவியத்திலே இருக்கு. அதுக்கு அந்த ஓவியம் எதுக்காக வரையப்பட்டது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நான் முன்னாடி சொன்னல, ஆசிவக மரபுப்படி முக்தி அடைஞ்சவங்க 3 பேர் தான். அந்த 3 பேர் யார் யார் அப்படின்னு வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்துறதுக்காண்டி தான் அந்த ஓவியம் வரையப்பட்டது. அதாவது ஆசிவக மரபுல முக்தி அடைஞ்சதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வீடு பேறு அடையிறது அப்படின்னு சொல்லுவாங்க. வீடு பேறு அடையிறதை தான் இந்த இடத்துல தாமரை குளமா உருவகப்படுத்துறாங்க. ஆசிவகத்துல வீடு பேறு அடைஞ்சவங்க, அதாவது முக்தி அடைஞ்சவங்க 3 பேர். அதனால தான் அந்த 3 பேரும் தாமரை குளத்துக்குள்ள இருக்கிற மாதிரி இந்த ஓவியத்துல வரைஞ்சிருக்காங்க. இந்த தாமரை குளத்துக்கு நடுவுல மற்களி இருப்பார். எதுக்காக மற்களிய குளத்துக்கு நடுவுல வரைகிறாங்கன்னா, அவர் தான் முதல் முதலாக ஆசிவகத்துல வீடு பேறு, அதாவது முக்தி அடைஞ்சவர். அதனால தான் அவரை குளத்துக்கு நடுவுல வரைஞ்சிருப்பாங்க. அவர் கொஞ்சம் கருமை நிறத்துல இருப்பார். அதுக்கப்புறம் பூரணர், அவரு மற்களிய கையை வச்சு இப்படி சுட்டி காமிச்சுக்கிட்டு இருப்பார். ரெண்டாவது இடத்துல பூரணர் இருப்பார். அவர் வந்து மற்களிக்கு அடுத்து முக்தி அடைஞ்சவர். மூணாவதா இருக்கிறவர் இயகன். இவர் தான் கடைசியா முக்தி அடைகிறவர். இந்த இயகன்கிறவர் வந்து பாண்டிய மன்னனோட நண்பன். பாண்டிய மன்னன் பூத பாண்டியனோட நண்பன். அந்த பூத பாண்டியன் இறந்து போனதுக்கு அப்புறம் இந்த இயகன் ஆசிவகத்தை தழுவுறாரு. இவர் ஆசிவகத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் பூதபாண்டிய மன்னனோட மகனான தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன் தான் புதுக்கோட்டை சித்தனவாசல்ல இந்த குடைவரை கோயிலை கட்டி கொடுக்குறாரு. அந்த குடவரை கோவிலில் இருக்க உலக புகழ் பெற்ற சித்தனவாசல் ஓவியங்களும் பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன் காலத்துல வரையப்பட்ட ஓவியம்தான். கிமு 2ஆம் 3ஆம் நூற்றாண்டு காலத்துல இந்த ஓவியங்களை வரைஞ்சிருக்காங்க. நான் முன்னாடியே சொன்னேன்ல, அந்த ஒரு தூண்ல வந்து பாண்டிய மன்னனோட உருவம் இருக்கு, அது எந்த பாண்டிய மன்னன் நான் கடைசியா சொல்றேன் அப்படின்னு. அந்த பாண்டிய மன்னன் யாரு அப்படின்னா பூதபாண்டியன். அதாவது இந்த ஓவியத்தை வரைஞ்ச தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியனோட அப்பாவோட உருவத்தை தான் அந்த தூண்ல அவங்க ஓவியமா வரைஞ்சிருக்காங்க.